நிறைய பேத்துக்கு டவுட் இதுதான், இன்ஜெக்ஷன் மூலமா குஞ்சு உற்பத்தி பண்றாங்க அப்படின்னா அதோட திறன் வந்து அப்படியே அடுத்த குஞ்சுகளுக்கு வந்து அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படாது.
ஆ
அதாவது வந்து பாத்தீங்கன்னா குஞ்சுகள் வந்து தாய் மாதிரியோ தகப்பன் மாதிரியோ இருக்க போறது இல்ல அப்படிங்கிற பல சந்தேகங்கள் இருக்கு.
புரியுது புரியுது.
அதனாலதான் இந்த கேள்வி கேட்க வேண்டியதா இருக்கு.
இதுல என்ன ஒரு நான் சொல்ல விரும்புறேன்னாங்க, நம்ம விந்தணுவை எடுத்து ஊசி மூலமா என்ன பண்றோம், செ செலுத்துறோம்.
ம் ம் இன்ஜெக்ட் பண்றோம். ஓகே
அதுல இருக்கிற என்ன வீரியம் இருக்குமோ அதே வீரியம் தான் இந்த பொட்டக்கோழியில இருக்கும்.
ஓகே
பொட்டக்கோழியில இருந்து வர குஞ்சுல இருக்கிற வீரியம் குஞ்சுல கண்டிப்பா இருக்குங்க.
இருக்கும்.
வெயிட்ல இருந்து எல்லாமே இருக்குங்க. நம்ம பண்ணிட்டு இருக்கிறது ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஏஐ மெத்தடு தாங்க.
ம் ஓகே ஓகே
எனக்கு கஸ்டமர்கிட்ட நம்ம பார்த்தீங்கன்னாலும் ஃபீட்பேக்கும் நல்லா தான் இருக்கு.
ம்
நம்ம கன்னி வடைகள், சேவல்கள், பட்டாக்கள் எல்லாமே கொடுக்கறது பை பேக்கில் தான் கொடுத்துட்டு இருக்கிறேங்க.
பைபேக்கு எதுக்காக இந்த பைபேக் மெத்தடு, என்ன மாதிரியான ஒரு இதை ஃபாலோ பண்றீங்க, அதை பத்தி சொல்லுங்களேன்.
பை பேக்குங்க. இந்த பைபேக் மெத்தட் எதுக்காக பண்றோம் அப்படின்னா, மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா நிறைய டூப்ளிகேட் வந்துருச்சுங்க.
ஓகே ஓகே
அதாவது அசில் கிராஸுங்க. இந்த க கறிக்கு இந்த எங்க கறி கடைக்கு போய் பார்த்தீங்கன்னா அசில் கிராஸ் தான் நிறைய இருக்குங்க.
ஓகே
ஒரிஜினல் பிரீடு, ஒரிஜினல் பெருவர கோழி அப்படிங்கிறது எங்கேயுமே இருக்காதுங்க.
கறிக்காக வர்றதில்லை வெளியில.
கறிக்கா வெளியே வரதே இல்லைங்க.
ஓகே.
அப்படியே வந்தாலும் வாங்குறீங்க, குஞ்சு கஸ்டமர் வாங்குறீங்க, என்னதான் பேரண்ட் ஃபோட்டோ அனுப்பிச்சாலும் அவங்க ஒரு கேள்வி ஒன்று கேட்பாங்க.
ம் ம்
நீங்க ஒரு பேரண்ட் ஃபோட்டோ அனுப்பிச்சிட்டு எனக்கு ஒரு வேற குஞ்சு அனுப்பிச்சு விட்டீங்கன்னா அது யார் பொறுப்பு அப்படின்னு கேட்பாங்க.
ம் ம்
இப்போ அதுக்கு தான் என் கஸ்டமருக்கு நான் என்ன சொல்லி கொடுக்குறேன்னா, நீங்க தாராளமாக என்கிட்ட இருந்து குஞ்சு வாங்குங்க.
ம் ஓகே.
அந்த குஞ்சை நான் திரும்ப நானே எடுத்துக்கிறேன்.
ம் ம்
அது அசில் கிராஸ் கொடுத்தாலும் சரி, சோனாலி கொடுத்தாலும் சரி, போண்டா கோழி கொடுத்தாலும் சரி, திரும்ப யார் தான் வாங்கணுங்க?
நீங்கள் தான் வாங்கி ஆகணும்.
நான் தான் வாங்கணும். இன்னைக்கு ஆ மொத்த ரிஸ்க் என்னதான், போண்டா கோழியே உங்களுக்கு வித்தாலும் யார் தான் எடுக்கணும்?
ஸோ ரிஸ்க் ஃபேக்டர் உங்களோடது அப்படிங்கிறீங்க. ஓகே ஓகே நீங்கள் தான் எடுத்தாகணும்.
நான் தான் எடுத்தாகணும், வேற வழியே இல்லை.
ஆமாம். ஓகே.
நாம பெருவடை கோழின்னு சொல்லி கொடுக்குறேன். பெருவடை கோழி மார்க்கெட்ல என்ன கிலோ ரேட்டு போதோ அந்த ரேட்டை கொடுத்து போண்டா கோழி நான் என்ன பண்ணி தான் ஆகணும், வாங்கி தரணும்.
ம் வாங்கி தான் ஆகணும்.
அப்போ நான் நட்டப்பட விரும்ப மாட்டேன்.
ஓகே, கட்டாயமா
அப்போ நான் நட்டப்பட விரும்பாத போது கண்டிப்பாக என்னதான் நம்ம கொடுக்கணும், ஒரிஜினல் தான் கொடுக்கணும்.
ஒரிஜினலாக தான் கொடுத்தாகணும் இல்லைங்களா?
நம்மளோட ஒரிஜினாலிட்டிக்கு இதுக்கு மேலே நம்மளால என்ன பண்ண முடியலைங்க, கேரண்டி கொடுக்க குடிக்க முடியல.
புரியுது புரியுது. கேரண்டி கொடுக்க முடியலைங்கிறீங்க. இல்லை இதுவே.